Radhekrishna. அழகான ஒரு ஸ்தலத்தில் இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன். ஜோரான ஒரு ஆலமரத்துக்கு கீழே தான் நின்றுட்டு இருக்கேன். இந்த ஆலமரத்துக்கு கீழே என்னை கொண்டு போய் விட்டுடுங்கோன்னு ஆண்டாள் சொல்லியிருக்கா. பாண்டி வடத்து உய்த்திடுமின், பாண்டீர வனம்னு பெயர். சரியா? இதோ இதுதான் அந்த ஆலமரம். என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த மரத்துக்கு கீழே தான் ராதைக்கும் கிருஷ்ணனுக்கும் கல்யாணம் நடந்தது. இதோ அழகா பிரம்மதேவர், இந்த பக்கம் ராதா ராணி, இந்த பக்கம் கிருஷ்ணன். ஜெயதேவர் அஷ்டபதியிலெல்லாம் பாடுவார் இல்லையா, அந்த ராதா கல்யாண மகோத்சவம் கர்க சம்ஹிதையில காண கிடைக்கக்கூடிய ராதா கிருஷ்ண கல்யாண ஸ்தலம் இதுதான். இதோ அழகாக இந்த இடத்துல ராதை, கண்ணன், நம்ம பிரம்மதேவர். இந்த மரத்துக்கு கீழே தான் ஜோரா பலராமர் பிரலம்பாசுரனை வதம் பண்ணார். இந்த மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு கண்ணன் ஜோரா கோப குழந்தைகளோட ஆகாரம் சாப்பிட்ருக்கார். அதனால இது வந்து பிருந்தாவனத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி பாண்டீரவனம்னு பெயர். இந்த மரத்தை நான்